அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னா, ஜாக்கெட் பிட்டு, லைனிங் பிட்டு, 80 பாயிண்டில் ஒரு கட்டு, 1 மீட்டரில் ஒரு கட்டு, 50 பீஸு. 80 பாயிண்ட் 50 பீஸு, 1 மீட்டரில் 50 பீஸு லைனிங் கட்டு வாங்கியிருக்கோம். அது மாதிரி கலங்கரி பிட்டு, பிளைன் பிட்டு, அப்புறம் கை மட்டும் பார்டு கோல்டு கலரில் வர டிசைன் பிட்டுலாம் வாங்கியிருக்கிறோம். அதை காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பிளெயின் பிட்டுங்க. ஒரு கட்டுக்கு 20 பீஸு. இதோட ரேட்டு வந்து 110 ரூபாங்க. ஒரே ரேட்டு தான், ஏற்றுறது அப்புறம் குறைச்சி சொல்கிறதுலாம் இல்லைங்க. கேரண்டி நல்லாயிருக்கும், சாயம் போகாது, சூப்பராக இருக்கும். இது 110 ரூபா. இதுவும் 110 ரூபாங்க. பிளாக்கு கலரு, கேரண்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். 20 பீஸ் ஒரு கட்டில். ஜாக்கெட் பிட்டு, ப்ளவுஸ் பிட்டு தான். 110 ரூபா ஒரு பிட்டு, 1 மீட்டருங்க. இதுவும் 1 மீட்ரு தான். இதுவும் 1 மீட்ரு. இது வந்து சில்க் காட்டனுங்க. இது வந்து 110 ரூபா. அதாவது சாரி, 110, 70 ரூபா. 25 பீஸ் ஒரு கட்டுக்கு. இதோட ரேட்டு ஒரு பீஸ் வந்து 70 ரூபாங்க. இது வந்து உள்ளார லைனிங் துணி கொடுத்து தைக்கணும். நீங்கள் அப்படியே தைச்சிக்கிறதுனாலும் தைச்சிக்கலாம். ஆனால் லைனிங் கொடுத்து தைச்சாதான் ராயல் லுக்கு தருங்க. அதாவது ரொம்ப ராயல் ஃபேமிலியாக இருப்ப போவாங்கள்ல, உள்ளார லைனிங் துணி கொடுத்து தைச்சிங்கன்னா நல்லா ராயல் லுக்கு தரும். ஒரு மீட்ரு 70 ரூபா. ஒரு ஜாக்கெட்டுக்கு 2000 ரூபா ஆரி ஒர்க் பண்ணி செலவு பண்ணிலாம் தைக்கிறாங்க. இதில் வெறும் லைனிங் துணி மட்டும் தான் தர போகிறீங்க. லைனிங் துணி நம்மக்கிட்டே இருக்குது, வாங்கிக்கலாம். 70 ரூபா தாங்க ஒரு மீட்ரு பிட்டு. கலர் கலராக இருக்குது, 25 கலர். இது பார்த்தீங்கன்னா இந்த பார்டு, இது வந்து 25 பீஸ் வரும், 25 கலரு. 90 ரூபாங்க ஒரு மீட்ரு, 90 ரூபா. பாருங்க, 25 கலர் இருக்குது ஒரு மீட்ரு. உங்கள் பார்டு வச்சது டிசைன் உள்ளதே உங்களுக்கு 90 ரூபாய்க்கு தரேன், குறைஞ்ச ரேட்டுக்கு தரேன்.
வேலைதான். வா போலாம்.
இதில் ஒரு 20 கலர் இருக்குங்க. இது நல்லா தரமான பிட்டு. இங்கே இது மற்ற கடையில் போனால் 130 ரூபா கம்மி தரமாட்டாங்க. 110 ரூபாய்க்கு தான் தரேன் ஒரு மீட்ரு. 20 கலர் இருக்குது. இது கலங்கரிங்க. கலங்கரி 20 பீஸ் இருக்கும் இந்த கட்டில். நல்லா ராயல் லுக்கு தரும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது தச்சு ஒரு தடவை நீங்கள் போட்டிங்கன்னா இதே கிளாத் தான் வேணும்னு திரும்ப திரும்ப கேட்பீங்க. இதோட ரேட்டு வந்து 110 ரூபா தான். ரேட்டு கூட சொல்லி குறைக்கலைங்க. இதெல்லாம் 130 ரூபாய்க்கு தர வேண்டியது, 20 ரூபா லெஸ் பண்ணி தரேன், 110.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது அதை விட குவாலிட்டியானது. இது கலங்கரி ஒரிஜினலு. இதுவும் ஒரிஜினல் தான். இது வந்து 120 ரூபா, 10 ரூபா கூடங்க. அதை விட கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஒரு தடவை எடுத்து தச்சு போட்டிங்கன்னா அதே துணி தான் எனக்கு வேணும்னு கேட்பீங்க. இது வந்து ஒரு 3 சீலை 4 சீலைக்கு ஒரு ஜாக்கெட் பிட்டு வந்து மேட்ச் ஆகும். 120 ரூபா. இது வந்து லைனிங் பீஸுங்க. 80 பாயிண்ட்டு, வெறும் 40 ரூபா. 80 பாயிண்ட்டு தரமானது. 10 ரூபா கூட போனாலும் நல்லதாக பார்த்தா வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நல்லா லோ குவாலிட்டி கிடையாது, நம்ம மட்டும் ஹெவி தான். இது ஒரு 80 பாயிண்ட்டு 40 ரூபா லைனிங் பீஸு. நான் வெளியில் அலைச்சலாக இருக்கிறதுனால நானே எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு அலைச்சல் இருக்கக்கூடாதுன்ட்டு நான் போய் Perambalur இல் போயிட்டு வாங்கிட்டு வரேன். அதனால் நமக்கு அலைச்சல் கூட நானே வாங்கி வச்சுக்கிட்டேன். கட்டு ஆக ஆக நானே வாங்கிக்குவேன். லைனிங்க்கு எங்கேயும் அலைய வேண்டியதில்லை, நம்மகிட்டே வாங்கிக்கலாம். அது 80 பாயிண்ட்டுங்க, 40 ரூபா. இது ஒரு மீட்ரு 50 ரூபாங்க. நான் டெய்லருங்கிறனால துணியை தொட்டு பார்த்து தரம் பார்த்து தான் வாங்குவேன். நான்.